வீரமலையங்காட்டிலையே விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமலையங்காட்டிலையே.
வீரமலை அக்காரோ வெட்டே விளையாட வரும் அண்ணாகி அந்த முகம் வீரமலை அக்காரோ வெட்டே. எப்படியெல்லாம் அரும வறுமையா வாழ்ந்தமே சாமி, நீங்க பசிக்கு தாங்க மாட்டீங்கன்னு சொல்லி நான் இருக்க வரையிலும் பாருங்க.
வாழ்ந்தமே சுவாமி. அடட ஆமா
ஐயோ அவங்களுக்கு ஒரு எட்டாரிசி ஓட்டாக்கி
சுவாமிநாதா.
மன்னா அவங்களுக்கு ஏதம்மா வாடி சேரக்கி ஏதம்மா வாடி சேரக்கி
சுவாமி இந்த எட்டரிசி சாலம் உங்கோ உங்களுக்கு இந்த ஏதந்த பிய போச்சுன்னு ஏதந்த பிய போச்சுன்னு
பிராணநாதா
சுவாமி.
சாமி அன்னைக்கு ஒரு எட்டாரிசி சோர்தாரோ
ஆமா
இந்த வளநாட்டு மாளிகையில எனக்கு ஒரு ஏதந்த கப்பி போனாதுன்னு ஏதந்த கப்பி போனாதுன்னு.
சுவாமியே. சாமி இந்த யமனோட நாட்டிற்கு நீங்க இந்த இருந்தாலோ போனீரோ இருந்தாலோ போனீரோ
ஐயோ சாமி நீங்க எனக்கு என்ன தாவிக்கா விட்டு
சாமிநாதா
பிராணநாதா இந்த இளங்கோடிய வாடா விட்டு இளங்கோடிய வாடா விட்டு
சுவாமிநாதா.
மன்னா இந்த ஏமானோட நாட்டுக்கு
ஐயோ சாமி.
சாமி நீங்க இருந்தால போனீங்க இருந்தால போனீங்க
சாமி இன்னும் பத்தரிசி ஓட்டாக்கி
மன்னா
நடுந்தம்பாலம்மா வாடி சேரக்கி பதம்மா வாடி சேரக்கி.
சாமி உங்களுக்கு வேளா வேலைக்கு வெந்தன்னைக்கு சாப்பாடு வெக வெகன்னு கொடுக்கணும்னு சொல்லி இந்த வளநாட்டு மாலைகளையும் அண்ணா ஐயோ நான் அந்த பார்த்தாரிசி ஓட்டாக்கி
அடட சாமி சுவாமிநாதா.
உங்களுக்கு வேணும் என்ன அந்த பாதம்மா வாடு சாரக்கி பாதம்மா வாடு சாரக்கி.
சுவாமியே.
என்னுடைய இந்த பத்தரிசி சோர் சாதோ உங்களுக்கு இங்க பாதந்த பீ போச்சுன்னு பாதந்த பீ போச்சுன்னு.
ஐயோ அண்ணா இந்த பத்தாரிசி சோசாரோ
சாமிநாதா
உங்களுக்கு எனக்கு ஒரு பாதம் தப்பி போனால் என்ன, பாதம் தப்பி போனால் என்ன?
சாமி இந்த பத்தினிய தவிக்க விட்டு இந்த பசுங்கிலிய வாட விட்டு பசுங்கிலிய வாட விட்டு
மன்னா
சாமியே
சாமி எனக்கு இந்த பாரி தாவிக்கோ விட்டு மன்னா நீங்க இந்த பத்திரி ஏவாரோ விட்டு பத்திரி ஏவாரோ விட்டு
நீங்க இந்த மரமானோட நாட்டுக்கு
பிராணநாதா
நீங்க இந்த பார்த்தாலோ போனீரோ பார்த்தாலோ போனீரோ.
ஐயோ சாமிய இந்த பரமனோட நாட்டுக்கு
ஐயோ சாமி
என்னைய தவிக்க விட்டு போட்டு நீங்க இந்த பார்த்தால போனீங்க பார்த்தால போனீங்க.
ஏனுங்க சாமி இப்படி என்ன தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே சாமி.
மன்னா
சாமி இந்த மல்லியப்பூ மெத்தையிலே சாமி இந்த மயக்கம்னு நான் இருந்தேன் மயக்கம்னு நான் இருந்தேன்.
ஐயோ சாமிய இந்த மல்லிய பூமத்திலே
சாமிநாதா
மன்னா அன்னைக்கு மாயக்காம நானே இருந்தேன் மாயக்காம நானே இருந்தேன்.
உங்களுக்கு இங்க மயக்கம் தேலியாமே சாமி.
பிராணநாதா
நீங்க இந்த மாண்டதே என்ன விதோம் மாண்டது என்ன விதோம்
ஐயோ சாமி இந்த மாயக்கம் தெரியாமே
சாமிநாதா.
மன்னா நீங்க இந்த மாண்டது என்ன விதம் மாண்டது என்ன விதம்?
சாமி இந்த துத்திய மெத்தையிலே
ஐயோ மன்னா
நான் இந்த தூக்கம்னு நான் இருந்தேன் தூக்கம்னு நான் இருந்தேன்.
பிராணநாதா
சாமி
சாமியா எனக்கு ஒரு தூத்திய பூமத்திலே
சாமி
மன்னா அந்த தூக்கமே நான் இருந்தேன் தூக்கமே நான் இருந்தேன்.
ஆமா உங்களோட எந்த தூக்கம் தேளியாமே சாமி நீங்க இந்த செத்தது என்ன விதம், செத்தது என்ன விதம்?
மன்னா உங்க தூக்கம் தெளியாமே
ஆமா
சாமி அந்த தூதாளோட போனது என்ன, தூதாளோட போனது என்ன?
ஐயோ சாமி, இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே சாமி,
ஐயோ சாமி, எனக்கு எனக்கு யாரு நாரு
என்னோட வாழ்க்கையில சாமி.
மன்னா எனக்கு இந்த ஆயுசுக்கு தீருவாம், ஆயுசுக்கு தீருவாம்.
சாமியே எனக்கு இந்த ஆறு நாளாருமா என்னுடைய இந்த ஆயுசு சேர்ந்திருமா, ஆயுசுக்கு திருமா.
ஐயோ மன்னா, நான் நீங்க இல்லாம என்ன பண்ண சாமி, எனக்கு எப்ப
ஐயோ சாமி, ஐயோ சாமி,
பிராணநாதா எனக்கு இந்த எக்காலம் தீருவாம், எக்காலம் தீருவாம்.
சாமி இந்த எப்ப வேடியுமோ எனக்கு இந்த எக்காலம் தீருமோ, எக்காலம் தீருமோ.
ஐயோ சாமி, இந்த மனோனே நான் இழந்து
ஆமா
வளநாட்டிலே இந்த மங்கை வெண்ணால் வாழுவேனாம், மங்கை வெண்ணால் வாழுவேனாம்.
சாமி, இந்த மண்ணை வர நான் பிரிஞ்சு இந்த மங்கை வெண்ணா வாழ்வேனா, மங்கை வெண்ணா வாழ்வேனா.
ஐயோ சாமி என்ற பூமியானே நான் இழந்து
சாமி
இந்த வளநாட்டு மாளிகையிலே நான் அந்த பூங்கொடிய வாழுவேனாம், பூங்கொடிய வாழுவேனாம்
சாமி, இந்த பூங்கொடியால் வாழ்வேனா, பூங்கொடியால் வாழ்வேனா.
என்று சொல்லுது. அவரை கவனிச்சு கத்தி கதறி கண்ணீர் விட்டு அழுகையிலே எந்த ஆப்பிரிக்க பண்ணவர் மேலதானே ஐயோ எனக்கு உருண்டு வேறண்டாரோ
ஆமா ஆமாம்
அன்னவர் மேல விழுந்து எனக்கு ஒரு உத்தாமி இந்த வாரகி உத்தாமி இந்த வாரையா
அம்மா, இந்த உத்தமியே ராமரையா, இந்த உத்தமியே ராமரையா.
அன்னவருடைய மேல விழுந்தது அவரை கவனிச்சு எப்பத்தானே ஐயோ எனக்கு கட்டி அழுவாங்கோ.
ஆமா ஆமா
ஐயோ சாமி, உங்க காணாமணி அந்த விழோம், காணாமணி அந்த விழோம்.
சாமி, இந்த மணி அந்த வேலோ இன்னங்கானகு மணியை அந்த உலோம்.
தாமரை எனக்கு ஒரு முட்டி அருவாங்கோ.